ஆண்டவர்கிட்ட வரும்பொழுது மட்டும் இல்லை, ஆண்டவருக்காக நம்ம எது செய்தாலும் அது நமக்கு என்ன செய்யும், பிரயோஜனமாக என்ன செய்யும் இருக்கும். யாரையுமே அவர் என் நிமிஷம் ஒரு கலசம் தண்ணி கொடுத்தா கூட நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, உறைஞ்சு போக மாட்டீங்க. அதை நான் மனதிலே வச்சுக்கிட்டு இருப்பேன், உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். பாருங்க, ரெண்டாவது இந்த பசி. பசிங்கிறது எனக்கு ஒரு பெரிய கஷ்டம்தான். பசி வந்து வந்துட்டா பத்தும் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பசி வந்தா எப்படி பத்து பறந்து போகும்? ரொம்ப செல்வந்தரா இருப்பாங்க, ஆனா அதே சமயத்துல ப- எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்க, கையில காசு நிறைய இருக்கு. ஆனா அதே சமயத்துல அது அந்த பொருள் வாங்கக்கூடிய இடத்துல ஒரு காட்டுல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த காட்டுல யாரோ ஒரு ஏழை அல்லது ஒரு வேடை யாரோ ஒருத்தர் இருக்காங்க, அவங்க கொஞ்சோண்டு கஞ்சி வச்சிருந்தாங்கன்னா அந்த கஞ்சியாவது தன் தந்தா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்னு நினைப்போம். நான் ஒரு தடவை சென்னைக்கு போகும்போது ட்ரெயின் வந்து போயிட்டு இருக்குங்க, இந்த திருச்செந்தூர்லேருந்து போகிறோம், நான் மட்டும்தான் போகிறேன் எங்கள் வீட்டிலேருந்து. அப்போ அங்கே போனால் ஒரு இடத்துல அந்த ட்ரெயின் ட்ராக்ல தண்டவாளத்தில் ஏதோ வெடி வச்சுட்டாங்கன்னு சொல்லி ட்ரெயினை அப்படி நிறுத்தி போட்டாங்க. நிறுத்தி போட்டாச்சுன்னா காட்டுக்குள்ளே நிற்கு நடு ராத்திரி ஒரு மணிக்கு. நான் ஷட்டர் தூக்கி இது பண்ணுறேன், ஒரே இருட்டு, எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க கோச்சில். அப்புறமா சரி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களாம் அங்கே இருந்து அழுதுட்டு கிடக்கு. கடைசியில் சரியான பசி ஆயிடுச்சு. என்ன செய்ய முடியும், கையில் உள்ளது அது இதுன்னு சொல்லி இது தின்னு பழ பழங்கள்லாம் கொண்டு போகல, பிஸ்கெட் எல்லாம் தின்னாச்சு, ப பசி தாங்க முடியல. வேற கடைசியில் என்ன செய்றாங்க, அங்கே பக்கத்தில் ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருந்துச்சு, டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரி. உடனே அதுல இருந்து என்ன செய்தாங்க, இந்த ரவை கிண்டி போட்டாங்க, உப்புமா கிண்டி போட்டாங்க. அதை கீழே இறங்கி எல்லாரும் ஆளுக்கு சின்ன சின்ன ஒரு சின்ன தட்டு தட்டு மாதிரி ஒன்று நினைச்சாங்க, பிளாஸ்டிக் தட்டு தந்தாங்க. அது தந்து எல்லாரும் வரிசையா நின்று என்ன செய்தாங்க, வாங்கினாங்க. பாருங்க, எல்லார் கையிலையும் நிறைய ரூபா, ஆனா ஒண்ணுமே வாங்கி சாப்பிட முடியாது. அந்த பசின்னு சொல்லி வந்த உடனே தன்னுடைய படிச்சு படித்த பெரிய படிப்பாளியா இருந்திருக்காங்க, பணக்காரரா இருந்திருக்காங்க, எவ்வளவு பெரிய வேலை செய்தவங்க எல்லாரும் வரிசையா போய் என்ன செய்யறோம், நிற்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஆகையினால இந்த பசி என்பது வந்தாச்சுங்கன்னா நம்முடைய நிலைமையே நம்ம என்ன செய்திருவோம், மறந்துடுவோம். நம்முடைய வெக்கமான எல்லாமே என்ன செய்திருவோம், போயிடும். க களவு எடுக்கிறதுக்கு கூட என்ன செய்வாங்க, தயாராகிடுவாங்க. அருமையானவர்களே, அப்படி ஒரு இது பாருங்க, ஒன்றாஜாக்கள் பதினேழு பதிமூணுல இருந்து பதினாலு வந்து நமக்கு தெரியும். சாரி பார்த்து அந்த அம்மா ஒரு பெரிய வறுமை, நாட்டுல என்ன இல்லை, பஞ்சம், மழை தண்ணியே கிடையாது. ஆகையினால அந்த ஊர்லயும் பஞ்சம், சாரிபாத்து ஊர்லயும் பஞ்சம். அப்ப அந்த அம்மா கொஞ்சோண்டு தான் நினைச்சு விறகு பறிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஏ- ஏற்கனவே எலியா தீர்க்கதரிசி எங்க இருந்தாரு, வந்துட்டாரு. அவர் தான் சொன்னாரு, ஆகாப் ராஜா காலத்துல உங்க மழையெல்லாம் பெய்யாது, ரொம்ப அக்கிரமம் பண்றீங்க, மழை பெய்யாது அப்படின்னு சொன்ன உடனே மழையே நிஜையில பெய்யல. உடனே ஆகாப் ராஜா இவரை கொல்றதுக்கு தயார் எதிர்பார்த்துட்டே இருக்காரு, இவர் தேடிட்டே இருக்காரு. அதுக்கு பயந்து இவர் என்ன செய்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, நீ கேரீத் ஆற்றண்டையில போய் தங்கிருன்னு சொல்லி அங்க போய் இருக்காரு. அங்க என்னது, அங்க அப்போ அப்பத்தையும் தண்ணி க- அப்பத்தை கொண்டு காக்கா என்ன செய்யுது, ரசத்தை கொண்டு கொடுக்கும்.
அப்பத்தையும் ரசித்து தின்னு நல்லா தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளா தண்ணி என்ன செய்து ஆத்துல வத்திட்டு பழையபடி ஆண்டவர் சொல்றாரு, நீ அங்க சாறிபாத்து ஊருக்கு போன்னு சொல்லி. அங்க வராரு. அங்க வந்த சமயத்துல என்ன நடக்கு, ஒரு அம்மா, அந்த அந்த விதவ அம்மா கொஞ்சோண்டு சுள்ளி பறிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு வந்தோடனே கண்ணில் பட்டோன்னு சொல்றாங்க, நீ போய் எனக்கு கொஞ்சோண்டு என்னது அடை செஞ்சுட்டாம்மா, பசிக்குது அப்படின்னு சொன்னோன்னே சொல்றா, கொஞ்சோண்டு மாவும் கொஞ்சோண்டு எண்ணெயும் தான் இருக்குது, அதை நான் என்ன செய்வேன், சுட்டு தின்னுட்டு நானும் மகனும் சுட்டு திங்கிறதுக்காக தான் சுள்ளி பறிக்கிறேன், அதுக்கப்புறம் நாங்கள் சா-, சாகிறதுக்கு இருக்கோம்னு சொன்ன உடனே நீ முதல்ல போய் ஒரு அடையை கொண்டுட்டு வாம்மா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா உடனே கீழ்ப்படிந்தாள். கீழ்ப்படிந்து அவருக்கு ஒரு அடையை சுட்டு கொண்டு கொடுத்தாங்க. அந்த பஞ்சகாலம் முடியும் வரைக்கும் அந்த மாவும் குறையலையா, எண்ணெயும் கலையத்துல என்ன செய்யலையா, குறையல. பாருங்க எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்க. அப்போ மற்றவர்களுக்கு ஆண்டோட பிள்ளைகளுக்கு நம்ம உதவி செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வறுமையை தீர்க்கக்கூடியவராக என்ன செய்யறாரு, இருக்கிறார். அப்ப ஆண்டவருக்காக செயல்படும் பொழுது ஆண்டவர் சொன்னபடியே உனக்கு இருக்கிற யாவற்றிலும் வறுமை வராதபடிக்கு பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்ன வாக்குத்தத்தத்தை அந்த இடத்துல நிறைவேற்றுகிறார். அருமையானவர்களே, ஆண்டவருக்காக செயல்படும் பொழுது உங்களுடைய பசி என்ன செய்து தீர்ந்து போனது என்று சொல்லி நம்மளால பார்க்க முடியும்.